சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயத்துல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. 1000 ரூபா அதிகரிச்சு அவர் கொடுத்தா இந்த இடத்துல நீங்கள் சொல்லுங்க, ஜனாதிபதிக்கு ஒரு கோயிலே கட்டும். எனக்கு வந்து ராஜாங்க அமைச்சு பதவி கிடைச்சிச்சு 2020. அப்போதான் இந்த ரோடெல்லாம் போட்டோம். 2020 ராஜாங்க அமைச்சு பதவி கிடைக்கும் போது நான் வந்து பிரதமருக்கு அடியில் சுவாதீனமாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன் ராஜாங்க அமைச்சு பதவி வச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மக்களை எந்த அளவு அங்கீகரித்து வச்சிருக்காங்கன்னா, நுவரெலியா மாவட்டத்துக்கு எதுவுமே கிடையாது. உண்மைதானே? தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு வந்து பதுளை மாவட்டத்தில் இருந்த ஒரு பெரும்பான்மையத்தை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கியிருக்காங்க. ரத்னபுரையில் நம்மளோட சமூகத்தை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு வந்து வெறுமனே பிரதி அமைச்சர் கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தருக்கு தான் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர். அன்னைக்கு நான் ராஜாங்க அமைச்சர் எடுக்கும்போது என்னை விமர்சித்த சில நபர்கள் இன்னைக்கு ஏன் அமைதியா இருக்காங்க? நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி அன்னைக்கு நாங்கள் 1700 ரூபா சம்பளத்தை எடுத்து தரோம்னு சொல்லும்போது இப்ப பாராளுமன்றத்துல உட்கார்ந்துருக்க ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த உறுப்பினர் என்ன சொன்னாரு? அன்னைக்கு சம்பள நிர்ணய சபை வெளியே வந்து சொல்றாரு, 1700 ரூபாய் ஏமாத்து வேலை, எங்களால் அதை ஏற்றுக்க முடியாது, தோழர் வந்துட்டா தோழர் 2500 ரூபா கொடுப்பாரு, 2000 ரூபா வழங்குவாருன்னு சொன்னார். சரி, அதை காரணமாக காமிச்சு அவர் வாக்களிக்கல அன்னைக்கு. சரி, இப்ப வரவு செலவு திட்டத்துல எத்தனை பேர் ஜனாதிபதியோட, ஐயோ மன்னிக்கிறோம் ஜனாதிபதினு சொல்லிட்டேன், தோழரோட உரையை கேட்டீங்க? நிறைய பேர் கேட்டிருப்பீங்க தானே. 1700 ரூபா சம்பளம் வழங்குறேன்னு சொல்லியிருந்தார் தானே. அன்னைக்கு அதே பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றாரு, 1700 ரூபான்னு ஜனாதிபதி அவர்கள் சொன்னது மலையக மக்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு பெரிய பாக்கியம். சரி, ஏன் வழங்கல இன்னும்? நான் ஏன் இது உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன்னா, பாராளுமன்ற தேர்தல் அன்னைக்கு நாங்கள் உங்க எல்லார்கிட்டையும் தெளிவுபடுத்தணும். இன்னைக்கு வந்து நீங்க எல்லாரும் உணர்ச்சி வசமா இருக்கீங்க, தவறு இல்லை. ஆனா உங்க உணர்வுகளை வச்சு சில பேர் அரசியல் செய்ய தான் பாக்குறாங்க, உணர்வுகளை வச்சு வாக்கை எடுக்க தான் பாக்குறாங்களே தவிர உங்களுக்கு சேவை செய்யணும்னு யாரும் நினைக்கலன்னு நாங்கள் தெளிவா எடுத்து சொன்னோம். அப்படி சொல்லும்போது அதே உணர்வுகளை வச்சுதான் இன்னைக்கு ஒரு புது அரசாங்கத்தை மக்கள் கொண்டு வந்திருக்காங்க நாடளாவிய ரீதியில. இன்னைக்கு நீங்க நாடளாவிய ரீதியில போய் விசாரிச்சு பார்த்தா அவங்க மேல இருக்க விமர்சனங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருது. ஏன்னா எல்லாரும் கேட்குறாங்க ஒரே ஒரு விஷயம், ஒரு பெரிய மாற்றம் வரும்னு எதிர்பார்த்து வாக்களிச்சா என்ன மாற்றம் வந்திருக்குன்னு நீங்க என்கிட்ட சொல்லுங்களேன். ஒருவேளை அவங்க வந்து வெறுமனே ஒரு 110, 112, 113, 115 உறுப்பினர்கள் வச்சிருந்தா அதில் ஒரு அர்த்தம் இருக்கு, சரி அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி இல்லைன்னு. நீங்க அவங்களுக்கு 189 உறுப்பினர்களை கொடுத்துருக்கீங்க. இந்த நாட்டோட தலையெழுத்தை எழுதக்கூடிய வாய்ப்பை அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அரசியல் அமைப்பை மாத்துறதுக்காண்டி வாய்ப்பையும் நீங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அப்புறம் ஏன் 8 மாசமா ஒண்ணு கூட நடக்கல? யாராச்சும் என்கிட்ட சொல்லுங்க பார்ப்போம். நம்ம நுவரெலியா மாவட்டத்துக்கு கிடைச்சிருக்க வீடு திட்டம், ஒரு விஷயம் நான் வெளிப்படையாவே சொல்றேன்.
நாங்கள் வந்து வீடு திட்டம் வழங்கும் போது ஜனத்தொகை ரீதியாக தான் நாங்கள் வீடு திட்டம் வழங்கியிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு எங்களுக்கு 10,000 வீடுகள் இந்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு. 40% மக்கள் நுவரெலியா மாவட்டத்தில் வாழ்ந்தா அந்த 10,000 வீட்டில் 40% வீடுகள் நுவரெலியா மாவட்டத்துக்கு வரணும். 20% மக்கள் பதுளை மாவட்டத்தில் வாழ்ந்தா அந்த 100% 20% வீடு திட்டம் போயாகணும் பதுளை மாவட்டத்துக்கு. இது நியாயம் தானே? ஆனால் இன்னைக்கு வந்து நுவரெலியா மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் இல்லாத காரணத்தினால நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய வீடு திட்டத்தை குறைச்சிருக்காங்க. நம்மளுக்கு வந்து கிடைக்க வேண்டிய 4000 வீடு திட்டம் இன்னைக்கு விசாரிச்சு பாருங்க எவ்வளோ இருக்குன்னு, ரொம்ப குறைவா இருக்கு. நிறைய வீடுகளை மாற்ற பார்க்குறாங்களாம். ஏன்னா அவங்கவுங்க அந்தந்த தொகுதியில ஜெயிக்கணும் தானே தேர்தலில். அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க நம்ம என்ன வேலை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, ஆளுங்கட்சியில இருக்க உறுப்பினர்கள் எத்தனை பேர் உங்ககிட்ட நேரா வந்து முகம் கொடுத்து பதில் சொல்றாங்க. அன்னைக்கு நான் பாராளுமன்றத்துல பாக்குறேன், எல்லாரும் பாராளுமன்றத்துக்கு வராங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனா பாராளுமன்றத்துக்கு வந்து எத்தனை பேர் பேசுறாங்க அதையும் நீங்க பார்த்துருக்கீங்க. இந்த கேள்வி எல்லாத்துக்கும் பதில் என்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அந்த பதில் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கட்டாயம் சேவல் சின்னத்துக்கு தான் வாக்களிப்பீங்கன்னு நான் நம்புறேன். நான் ஏன் இதை உங்க எல்லார்கிட்டயும் சொல்றேன்னா, நான் எங்களை பொறுத்த வரைக்கும் இது இன்னைக்கு நேற்று இல்லை. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து என்னைக்குமே உங்ககிட்ட நேருக்கு நேராக உண்மையை சொல்லியிருக்கோம். அதுக்கு நாங்கள் விமர்சனத்தை சம்பாரிச்சிருக்கோம், இல்லைன்னு இல்லை. வீடு கட்ட முடியலன்னா முடியலன்னு சொல்லுவோம், ஏன்னா எங்களுக்கு கொடுத்துருக்க வளங்கள் அப்படி. ஆனால் அதே நேரத்தில் கட்ட முடியாத நிலைமையில நாங்கள் வந்து இன்னொரு கட்சியை விமர்சித்து அரசியல் பொழப்பு நடத்துகிறோம், அது எங்களோட பழக்கமும் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எதிர்கட்சியிலையும் மலையக கட்சிகள் இருக்கு, இன்னைக்கு ஆளுங்கட்சியில மலையக கட்சிகள் இருக்கா, உறுப்பினர்கள் இருக்காங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சளவு அவங்களுக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் யாரும் கொடுக்கல. பாரத பிரதமர் அவர்கள் வரும்போது கூட ஆளுங்கட்சியிலேருந்து யாரையும் சந்திக்கல, நீங்களும் பார்த்துருப்பீங்க. எதிர்த்தரப்புல இருக்க மலையக பிரதித்துவத்தை மட்டும்தான் சந்திச்சார். அதுக்கு முக்கியமான காரணம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு அரசியல் அமைப்புக்கு 159 சீட்டு கிடைச்சிருச்சுன்னா நம்மளுக்கு முக்கியத்துவம் தானா போயிடும். ஆனாலும் எங்களுக்கு அதான் நடந்துச்சு. கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்துல 159 எடுத்தாங்கன்னா 159 சீட் எடுத்தாங்க. அப்ப கூட நம்மளோட முக்கியத்துவம் இறங்குனுச்சு. ஆனாலும் முக்கியத்துவம் இல்லைன்னா கூட எங்களுக்கு அந்த தைரியம் இருந்துச்சு. ஒரு பிரச்சனைனா நேருக்கு நேராக ஜனாதிபதி கிட்ட போய் பேசுற ஆளுமே எங்க கிட்ட இருந்துச்சு. சும்மா ஜனாதிபதி சொல்றது எல்லாமே சரி சரி சரின்னு சும்மா தாளம் போட்டுட்டு நாங்க 5 வருஷத்தை கடந்து போல. ஒரு கட்டத்துல ஜனாதிபதி தவறுன்னு சொன்னோன்னே நாங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டு பதவியை தூக்கி வீசிட்டு கட்சியிலேருந்து வெளியே வந்தோம். அதுக்கு முக்கியமான காரணம் ஏன்னா நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்க அந்த ஆளுமை. இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்படி ஆளுமை மிக்க நபர் யாருமே கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும். நீங்க சும்மா யோசிச்சு பாருங்க, யார் இருக்கா எதிர்த்து பேசுவாங்க நம்மளுக்கு.
இன்னைக்கு வந்து இருக்கிற சூழல்ல இந்த ராஜாங்க அமைச்சு பதவியை கொடுத்தாங்க. ராஜாங்க அமைச்சு 2020 எனக்கு வழங்கும் போது நீங்க எல்லாரும் உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, நான் ஆட்சியில இருக்கும்போது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அழுத்தத்தை நாங்க கொடுத்தோமா? இல்ல நீங்க வந்து சம்பளத்தை வாங்கணும் போய் ஸ்ட்ரைக் இருங்க, சம்பளத்தை வாங்கணும் நீங்க வீட்டுல இருங்க, சம்பளத்தை வாங்கணும் நீங்க ஃபேக்டரியை கொளுத்துங்க, நாங்க அப்படியெல்லாம் பண்ணோமா? நான் வந்து உங்களை சொன்னேன், நீங்க எனக்கு வாக்களிச்சிருக்கீங்க, சம்பளத்தை வாங்கி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அப்படி வாங்கி கொடுக்க முடியலன்னா நான் பாராளுமன்றத்துல இருந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லைன்னு நான் சொன்னேன் வெளிப்படையா. 2020 நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது ஒரு ராஜாங்க அமைச்சர் தான், ஆனாலும் ஜனாதிபதி கிட்டையும் பிரதமர் கிட்டையும் அப்ப இருந்த தொழில் அமைச்சர் கிட்டையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போய் அழுத்தம் கொடுத்து பேசி சம்பள நிர்ணய சபையை கூட்டி 6 மாசத்துக்குள்ளார உங்களுக்கு சம்பளத்தை வாங்கி தந்தோமா இல்லையா? 1000 ரூபா சம்பளத்தை 2020 2023 இந்த 1700 ரூபா சம்பளம் பேசப்பட்டுச்சு. அப்ப நாங்க வந்து வெளிப்படையா உங்கள்கிட்ட வந்து உண்மையை சொன்னோம். 1350 ரூபா அடிப்படை சம்பளம் எங்களால் வழங்க முடியும், பாக்கி 350 ரூபா உழைப்புக்கேற்ற ஊதியம் சொன்னோமா இல்லையா? அதில் நாங்கள் எடுத்த முடிவு என்னன்னா, சரி தேர்தல் வருது, தேர்தலுக்கு அப்புறம் நம்மளுக்கு தெரியாது யார் அரசாங்கத்தில் இருப்பான்னு. அப்படி இருக்கும்போது நாங்கள் அடிப்படை சம்பளத்தை இப்போ உடனே உயர்த்திடுவோம், மற்ற 350 ரூபா பேச்சுவார்த்தை நடத்தி கம்பெனிக்கு கொடுக்க வேண்டிய இந்த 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 கன்செஷனை கொடுத்து பாக்கி 350 ரூபாய் எடுத்து மக்களுக்கு வழங்குவோம்னு நாங்கள் தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தோம். சொன்னோமா இல்லையா? மே தினத்தில் கூட நாங்கள் காமிச்சோம், வாபஸ் பண்ண வர்த்தமானியை கூட நாங்கள் காமிச்சு புது வர்த்தமானி வெளியிட்டோம். ஆனால் உங்களுக்கு 1350 ரூபா அடிப்படை சம்பளம் வர்த்தமானியின் ஊடாக அறிவிக்கப்பட்டுச்சு. சரிதான், இது அது வரைக்கும் நடந்த விஷயம். ஆனால் அந்த 1350 1700 ரூபாய் எடுக்கிறதுல ஒரு சிக்கல் இருந்துச்சு. நாங்கள் வந்து சம்பள நிர்ணய சபையில் 1700 ரூபான்னு அறிவிக்கும் போது அனைத்து தொழிற்சங்கங்களுமே வந்து வாக்களிக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா மொத்தமாக 14 தொழிற்சங்கங்கள் இருக்கு, 14 பெருந்தோட்ட நிறுவனத்தில் இருக்க முகாமையாளர்கள் இருக்காங்க. அது இல்லாம அரசாங்கம் நியமிக்கிற 2 நபர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வாக்களிச்சாதான் அந்த சம்பளம் தீர்மானிக்கப்படும். சரியா? இதான் சம்பள நிர்ணய சபை. இந்த சம்பள நிர்ணய சபையில இருக்கிற அந்த 14 தொழிற்சங்கத்துல இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஒரு பிரதான தொழிற்சங்கம், அதே மாதிரி ஏனைய தொழிற்சங்கங்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு தொழிற்சங்கம் யாருன்னா தற்போதைய ஜனாதிபதியின் தொழிற்சங்கம், அதாவது ஜேவிபியோட தொழிற்சங்கம். சரியா? நம்ம 54 ஃபேக்டரியை கொளுத்தி போட்டாங்களே 50 வருஷத்துக்கு முன்னால, அவங்களோட தொழிற்சங்கம். இப்ப அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நாங்க 1700 ரூபான்னு சொல்லும் போது அவங்க மட்டும் தான் ஒரே தொழிற்சங்கம் எதிராக வாக்களிச்சுட்டு வெளியே இந்த மாதிரி மைக்கு முன்னால வந்து சொல்றாங்க 1700 ரூபா காட்டி கொடுப்பு, 2000 தான் நாங்க வழங்குவோம். இன்னைக்கு அவங்க ஜனாதிபதி, 159 சீட் இருக்கு, 1700 ரூபா என்ன நினைச்சா 3000மே வழங்க முடியும். ஏன் இன்னும் வழங்காம இருக்காங்க? அது சரி, அது எப்படி வழங்குவாங்க? நுவரெலியா மாவட்டத்தோட பிரதான வேட்பாளரே ஒரு தோட்ட முகாமையாளர் தானே.
வழங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் அதனால தான் வெளிப்படையாக அன்னைக்கு நான் பாராளுமன்றத்துக்கு சொன்னேன், 1700 ரூபா இல்லை, 350 ரூபா அதிகரிப்பு இல்லை. ஜனாதிபதியால் முடிஞ்சா அடிப்படை சம்பளம் 10 ரூபா உயர்த்தி காமிக்கட்டுமே. ஏன்னா எங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ சிரமம்னு. ஒரு வகையில் நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். என்னன்னா, இவ்வளோ காலம் எங்களை விமர்சிச்சு விமர்சிச்சு அரசியல் செஞ்சவங்க இன்னைக்கு ஒரு இடத்துல வந்திருக்காங்க, எங்க ஆளுங்கட்சியில. இதே மாதிரி தான் 2015லயும் எங்களை விமர்சிச்சு விமர்சிச்சு குறை சொல்லி குறை சொல்லி ஆட்சிக்கு வந்தவங்க என்ன பண்ணணும்னு தெரியாம அரைகுறையா வீடுகளை கட்டி கடைசியில பட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மறுபடியும் 2024 எங்களை விமர்சிச்ச ஒரு அரசியல் கட்சி, தொடர்ச்சியா விமர்சிச்ச அரசியல் கட்சி, ஏன் 19ஆம் தேதி தலவாக்கலையில கூட ஜனாதிபதி எங்களை தானே வந்து விமர்சிச்சாரு. வந்து விமர்சிச்ச அரசியல் கட்சி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. பட்டு தெரியட்டும். ஏன்னா அவங்க யாருக்குமே மலையகம்னா என்னன்னு புரிய மாட்டேங்குது. நாங்க வந்து ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து தேவை காணி உரிமை, கல்வி உரிமை, சுகாதார உரிமை. ஆனா அவங்க வந்து உங்க எல்லார்கிட்டயும் என்ன பண்றாங்க? சம்பளத்தை காமிச்சு தசை திருப்புறாங்க, வீடு திட்டத்தை காமிச்சு தசை திருப்புறாங்க, கூரையை காமிச்சு தசை திருப்புறாங்க. தப்பு உங்க மேலயும் தான் இருக்கு. நீங்க வந்து சலுகைகளை நம்பி உரிமைகளை விட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நீங்க சலுகைகளை நம்பிட்டு இருந்தா தொடர்ச்சியா உங்க வாழ்க்கையில மட்டும் இல்ல, உங்க குழந்தைகள் வாழ்க்கையிலும் கஷ்டம் தொடர்ச்சியா வந்துட்டு தான் இருக்கும். நீங்க ஒரே ஒரு தலைமுறை உரிமையை மட்டும் நம்பி பாருங்களேன், கஷ்டப்படுவீங்க. ஆனா உரிமை கிடைக்கும், உங்க குழந்தைங்களோட வாழ்க்கை முழுமையா மாறும். இதான் யதார்த்தம். அதுக்காக தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு பாராளுமன்றத்துல வந்து உண்மை ஜெயிக்குதோ இல்லையோ அவங்க சொல்றாங்க ஒரு விஷயம், இல்ல மக்களுக்கு வீடு கட்டினா சரி சரி, அப்புறம் ஏன் நுவரெலியா மாவட்டத்துல இருக்க வீடு திட்டம் முழுமையா ஒழிச்சிட்டு ரத்னபுரிக்கு எடுத்துட்டு போனீங்க? ஏன்னா பிரதி அமைச்சருக்கு வாக்குகள் தேவையா அங்க? இதான் யதார்த்தம். மக்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் நான் உங்க எல்லாருக்கிட்டையும் தெளிவா சொல்றேன். இன்னைக்கு வந்து நீங்க தேர்ந்தெடுக்க போற வேட்பாளர் ஒரு பிரச்சனைனா நாளைக்கு உங்களுக்கு முகம் கொடுக்குற வேட்பாளரா இருக்கணும். அதை விட அந்த வேட்பாளர் பிரதித்துவப்படுத்துற கட்சி, அந்த கட்சியின் தலைமத்துவம் ஒரு ஆளுமை மிக்க தைரியம் மிக்க ஒரு தலைமத்துவமா இருந்தா மட்டும்தான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாராச்சும் முன்னால வந்து நிற்பாங்க. ஜனாதிபதி 19ஆம் தேதி தலவாக்கலைக்கு வந்து சொல்றாரு, அடாவடித்தனமான அரசியலை நாங்க விட மாட்டோம். ஏங்க தேர்தலுக்கு முன்னாலேயும் அதான் நீங்க சொன்னீங்க. அனுராதபுரையில அதே தான் சொன்னாரு. என்ன அனுராதபுரையில சிங்களத்துல சொன்னாரு, சண்டித்தனமான அரசியல் நாங்க விட மாட்டோம்னு. இங்க தலவாக்கலையில வந்து சொல்றாரு, அடாவடித்தனமான அரசியல் விட மாட்டோம்னு. நான் நினைக்கிறேன் அவர் மறந்துட்டாரு. அவர் ஜனாதிபதி, அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் கிடையாது. அவர் வந்து பழைய ஞாபகங்கள்ல இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இருக்கிற உண்மையான நிலவரம், விலைவாசி அதிகரிச்சிருக்கு. நான் நினைக்கிறேன் உப்பு வந்து 300 ரூபாவா தேங்காய் இருக்கா?
தேங்காய் 230 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா.
அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து புது வருஷம் வருஷத்துல ஒரு தடவை இல்லை, இனிமேல் நம்மளுக்கு புது வருஷம் 10 வருஷத்துல ஒரு தடவை. நான் ஏன் இதை உங்கள்ட்ட சொல்றேன்னா, விலைவாசி அதிகரிக்கிறது யதார்த்தம். ஆனா அது எப்படி சந்திச்சு உங்களோட சுமைகளை குறைக்கிறோமோ அதுவும் இன்னொரு பக்கம் யதார்த்தம் தான். கொரோனா தொற்று நோய் நடக்கும்போது, பொருளாதார நெருக்கடி நடக்கும்போது, நாங்கள் வந்து கொரோனா தொற்று நோய் நாங்கள் உருவாக்கல. ஆனால் அந்த பிரச்சனை நடக்கும்போது நான் அமைச்சராக இருந்தேன். பொருளாதார நெருக்கடி அப்படி வரும்போது கூட நான் இன்னைக்கு 2023 தான் அமைச்சரவை அந்தஸ்துல அமைச்சு பார் எடுத்தேன். எடுத்து நாங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்? நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இருக்கிற 1197 கிரச் சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் இலவச காலை உணவு வழங்கணும். ஏன் வழங்கணும்? ஏன்னா இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைங்களை பாதுகாக்கணும். ஸ்கூல்ல ஒவ்வொரு பாடசாலையிலையும் 5ஆம் வகுப்புக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு கிட்டத்தட்ட 33,000 டன் அரிசி வழங்கியிருந்தோம் தாய்வான் அரசாங்கம் மூலியமா. இறுதியாக மக்களுக்கு 39,000 உணவு பார்சலும் வழங்கணும், உணவு போதிகள். நாங்கள் ஏன் இதெல்லாம் பண்ணோம்? ஏன்னா சில விஷயம் நம்ம கட்டுப்பாடுக்குள்ளார இருக்கும், சில விஷயம் நம்ம கட்டுப்பாடுக்குள்ளார இருக்காது. இல்லாத விஷயம் பிரச்சனையாக அமைஞ்சிச்சுன்னா அதை சந்திக்கிறதுக்கான திறன் நம்ம கிட்ட இருக்கணும். அவ்வளவுதான் விஷயம். ஆனா இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நான் சும்மா விமர்சிக்கிறதுக்காண்டி சொல்லலை. நீங்க ஒரு மாற்றம் வேணும்னு கேட்டீங்க, ஜனாதிபதி அவர்கள் கொண்டு வந்தீங்க, சரி. வந்த மாற்றத்துக்கு நீங்க பலத்தை கொடுக்கணும்னு நினைச்சீங்க, பாராளுமன்றத்தை தாரவாத்து கொடுத்தீங்க ஜனாதிபதிக்கு, பிரச்சனை இல்லை. ஆனா இது உள்ளூராட்சி சபை தேர்தல். உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆளுங்கட்சியில வாக்களிச்ச பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே வந்து பேசவும் மாட்டேங்கிறாங்க, வைக்கவும் மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்க உள்ளூராட்சி சபை தேர்தலும் அவங்களுக்கு நீங்க வாசி அமைச்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் நாளைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதை நீங்க தயவு செய்து மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிக்கு ஒரு கிருஷ்ணகுமார் அவர்களை நாங்கள் நியமிச்சிருக்கோம் வேட்பாளராக. நீங்க வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நான் எந்த இடத்துலையும் போய் வாக்கு கேட்க போறது கிடையாது. அது நான் இன்னைக்கு நேரத்தில் 5 வருஷமா என்னோட பழக்கம் அதான். உங்களுக்கு வந்து வேட்பாளர் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா, வேட்பாளர் பிரதித்துவப்படுத்துற கட்சி மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா, அந்த கட்சியின் தலைமைத்துவமாகிய எங்க மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா கட்டாயம் நீங்க சேவல் சின்னத்துக்கு வாக்களிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். சில பேர் வேணா ஒரு கேள்வி இதுல கேட்கலாம், இல்லை நீங்க எதிர்கட்சியில தானே இருக்கீங்க, உங்களுக்கு வாக்களிச்சு நாங்க இது, நீங்க அப்படி நினைக்கிறதே தவறு. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நீங்க வந்து நாளைக்கு எங்களை பலப்படுத்தினா மட்டும்தான் உங்களோட நிபந்தனைகள், உங்களோட கோரிக்கைகளை எங்களால் தேசிய மட்டத்துல கொண்டு போய் உங்களுக்கு ஒரு தீர்வு பெற்றுக் கொடுக்க முடியும். நான் ஏன் இதை சொல்றேன்னா, நாங்க இன்னைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும், நான் எல்லா கட்சிகள் கண்டிப்பாக பேசல, ஈத்தோக்காவை பொறுத்த வரைக்கும் எங்களோட பாதை தெளிவாக இருக்கு. கல்வி உரிமை, காணி உரிமை, சுத்தமான சுகாதாரம், இந்த மூணு விஷயம் தான். காணி கொடுத்தா வீடு தானா வரும், அதை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த மூணு தான் நம்ம கிட்ட இருக்கிறதுலே மூணு மிகப்பெரிய தூண்கள். அப்படி இருக்கும்போது எங்களோட கொள்கை என்னவோ அதே தான் வேட்பாளரோட கொள்கையும் இருக்கும். நாளைக்கு எங்களால் ஒரு ஒரு சபையை எங்களால் பிடிச்சி நாங்கள் வந்து இந்த விஷயத்த சொல்ல முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு தேசிய மட்டத்திலையும் ஜனாதிபதி அவர்கள் ஏற்றுக்கணும், இதான் மக்களின் கோரிக்கைன்னு. இல்லை ஜனாதிபதிக்கு தான் சபை வாசியாக போகும்னா நாளைக்கு ஜனாதிபதி நினைப்பாரு, இவங்களுக்கு வந்து அமைச்சரவை பதவி கொடுக்காதது பிரச்சனை இல்லை, இவங்களை வந்து கண்டுக்காம இருந்தது பிரச்சனை இல்லை, இவங்களுக்கு சம்பளத்தை சொல்லி வழங்காம இருக்கிறது பிரச்சனை இல்லை, இவங்களுக்கு வீடு திட்டத்தை குறைச்சது பிரச்சனை இல்லை, அது எல்லாத்தையும் விட உங்களுக்கு இது வரைக்கும் கிடைச்சிருக்க நிதி ஒதுக்கீடு வரலாறுல இதான் உங்க மாவட்டத்துல உங்களோட பகுதிக்கு கிடைச்சிருக்க குறைவான நிதி ஒதுக்கீடு. இன்னைக்கு நான் இதை மீடியாலே சொல்றேன், நான் பொய் சொல்றேன்னா கௌரவ பிரதி அமைச்சராக இருக்கட்டும், கௌரவ ஜனாதிபதியா இருக்கட்டும், தாராளமா என் மேல வழக்கு தொடரலாம். இலங்கை அரசாங்கத்தால இலங்கையின் வரவு செலவு திட்டத்தின் பிரகாரம் முழு மலையகத்துக்கு இலங்கை அரசாங்கமால கட்டப்படுற வீடுகள் 379. 379 வீடுகளுக்கு மேல ஒரு வீடு கட்டப்படாது இந்த வருஷம். நீங்க வேணா பாருங்க, இதான் யதார்த்தம். நான் வந்து உங்கள்கிட்ட வெறுமனே என் பாட்டையா இதை பண்ணியிருக்காரு, என் அப்பா இதை பண்ணியிருக்காரு, நான் அதை சொல்லி வாக்கெல்லாம் உங்களுக்கு கேட்க வரல. எனக்கு தெரியும் உங்களுக்கு தேவையான தலைமைத்துவம், சிறந்த தலைமைத்துவம் எங்களால் மட்டும்தான் இப்போ இருக்கிற காலப்பகுதிக்கு உங்களுக்கு கொடுக்க முடியும். அந்த வாய்ப்பை நீங்கள் எங்களுக்கு வழங்கி ஆகணும். அதனால தான் நான் சொல்கிறேன், தயவு செய்து விழிப்புணர்வோடு இருங்க, யதார்த்தத்தை புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து முகம் கொடுக்க முடியாத நபர் உங்களுக்கு தலைமைத்துவம் தாங்க முடியாது, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நாங்கள் ஒவ்வொரு இடத்துல போய் உங்களுக்கு முகம் கொடுக்கும் போது அதை நடிப்புன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் ஏன் போக மாட்டேங்கிறோம்? ஏன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு இன்னும் அந்த ஆணையை வழங்காதனால. ஏன்னா நாங்கள் அங்கே போனால் நாளைக்கு நீங்களே எங்களை பார்த்து என்ன நடிக்கிறீங்க தான்னு சொல்லிட்டோம். ஆனால் இன்னைக்கு மக்களுக்கும் புரியுது. சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயத்துல தெளிவாக புரிஞ்சுக்கங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜனாதிபதி 10 ரூபா அதிகரித்து கொடுத்தா தாராளமாக வரவேற்பேன். 350 ரூபா அதிகரித்து வழங்கினா பிரச்சனையே இல்லை. அவர் இருந்தால் நிரந்தர தலைவர்னு நானே வாயால் முழு மனசோட சொல்லுவேன். ஏன் ஒரு 1000 ரூபா அதிகரித்து கொடுக்கட்டுமே, அவர்கிட்ட தான் 159 சீட் இருக்கு. 1000 ரூபா அதிகரித்து அவர் கொடுத்தா இந்த இடத்துல நீங்கள் சொல்லுங்கள், ஜனாதிபதிக்கு ஒரு கோயிலே கட்டும், யார் வேணாம்னு சொன்ன. ஆனால் நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்துல தெளிவாக இருந்துக்கங்க, எவ்வளோதான் சம்பளத்தை அதிகரித்தாலும் அது நம்மளுக்கு நிரந்தர தீர்வு கிடையாது. இன்னைக்கு நம்மளுக்கு 1350 ரூபா பெரிய காசாக தெரியும், நாளைக்கு 1700 ரூபா பெரிய காசாக தெரியும், அதுக்கப்புறம் 2000 பெருசாக தெரியும், 2500 பெருசாக தெரியும். நிரந்தர தீர்வு என்ன? இந்த நாள் கூலி முறைமை ஒழிச்சாங்க, ஒரு புதிய முறைமையை உள்ளார கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டாந்தா மட்டும்தான் உங்க எல்லாருக்கும் ஒரு தீர்வு கிடைக்குமே தவிர, சும்மா ஜனாதிபதி அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவர் போர்வைக்கு அடியில் இருந்தால் இப்படி எல்லாரும் திட்டி திட்டி பேசுறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. ஸோ தயவு செய்து எல்லாரும் விழிப்புணர்வோடு இருங்க.